ஸோ ஹாய் கைஸ், ஸோ நான் தான் உங்கள் MITHRAN பேசுகிறேன். ஸோ எத்தனை நாள் ஆச்சு இந்த இன்ட்ரோ கொடுத்து. ஸோ ஃபஸ்ட்டு M4A1 வந்து என்னடா ஃபோட்டோ அப்படியே இருக்குது, ஆடாமல் அசையாமல் கொள்ளாமல் அப்படின்ற ஒரு 20 ஸ்பின் பண்ண வந்து கொடுத்துட்டாங்க. 20 ஸ்பின் மட்டும் பண்ணல, 90 டைமண்ட் ஸ்பின் பண்ணேன். அதில் வந்து கடைசி 20வது ஸ்பின்னில் வந்து கொடுத்து விட்டாங்க. ஸோ நம்ம ஏன் இத்தனை நாள் வீடியோ போடல, கிட்டத்தட்ட 15 நாள். ஸோ இந்த இன்குபேட்டர் டாப்பு இது என்ன AWM வந்து எடுக்கணும். ஸோ எடுப்போம், வெயிட் பண்ணி எடுப்போம் கைஸ். ஒன்றும் வந்து அவசரம் கிடையாது, வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் 12 நாள் இருக்குது. இதில் வந்து அவ்வளோத்தையும் எடுக்க போறியா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோலாம் இப்போதைக்கு டைமண்ட்ஸ் வந்து கிடையாது நம்மள்ட்ட. ஒன்லி அந்த டாப் AWM மட்டும்தான். ஸோ இப்போ ஏன் இத்தனை நாள் வீடியோ போடல, மெயின் ரீசன் அப்படின்ற மாதிரி உள்ளே போயிடலாம். நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லியிருந்தேன், நம்ம free fire account, so YouTube channel account வந்து ஹேக் பண்ணிட்டாங்க, என்னன்னு நான் தெளிவாக உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன் அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். அதை வந்து நான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட வந்து சொல்லி முடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கும் போது கலைன்னு ஒருத்தன் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தான். ஸோ ப்ரோ எனக்கு வந்து ஏதாச்சும் கிஃப்ட் கொடுங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி, எனக்கு வந்து ஏதாச்சும் கிஃப்ட் கொடுங்க ப்ரோ, எனக்கு ரிக்வஸ்ட் கொடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. ஸோ நான் அவருக்கு ரிக்வஸ்ட்டையும் வந்து கொடுத்துட்டேன். ஸோ கொடுத்துட்டு நான் என்ன ப்ரோ உங்களுக்கு கிஃப்ட் வேணும் அப்படின்னு அந்த மாதிரி கேட்டேன். கேட்டப்போ ப்ரோ எனக்கு வார்லுக் பண்டல் மட்டும் கொடுத்துரு ப்ரோ எப்படியாச்சும் ப்ளீஸ் ப்ரோ அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. சரி ப்ரோ 2 நாள் வெயிட் பண்ணிக்க, நான் உனக்கு மந்த்லி க்ளைம் பண்ணி போட்டு எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ அப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ அவர் என்னன்னா, இல்லை ப்ரோ எனக்கு அந்த MP5 ring event ஓடிச்சு, அப்போ எனக்கு அந்த ப்ளூ கலர் MP5 தான் ப்ரோ ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு ஒரு மந்த்லி ரெடி மட்டும் கொடு ப்ரோ, நானே வந்து மந்த்லி போட்டு அதை வந்து க்ளைம் பண்ணி க்ளைம் பண்ணி எடுத்துக்கிறேன் ப்ரோ அப்படின்னு வந்து சொன்னான். ஸோ நான் வந்து அவனுக்கு வந்து போட்டு கொடுத்துட்டேன் மந்த்லியை. ஸோ ஒரே ஒரு மந்த்லி போட்டு கொடுத்துட்டு, ஸோ அப்புறமா வந்து அவன் வந்து ஈவெண்ட் ஸ்பின் பண்ணியிருப்பான் போல், 170 டோக்கன் கொடுத்துட்டாங்க. ஸோ கொடுத்துட்டு ஒரு பச்சை கலர் ஏதோ ஒரு கொடுத்துட்டேன், ஏதோ A94 ஏதோ கொடுத்தாங்க போல், ஏதோ ஒன்று சரியாக வந்து எனக்கு வந்து தெரியல. ஸோ கொடுத்துட்டு 170 டோக்கனாக என்னமோ இருந்துச்சு. அவன் வந்து சொன்னான் டெய்லி 50 50 டைமண்ட் ஸ்பின் பண்ணணும் ப்ரோ, மந்த்லியில் வர டைமண்ட் வந்து ஸ்பின் பண்ணி எடுக்கணும் அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொல்லியிருந்தான். ஓகே ப்ரோ நீ பார்த்து எடுத்துக்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் நைட்டு என்னை இன்வைட் பண்ணி, நான் பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கேன், இன்வைட் பண்ணி என்ன சொன்னான்னா, ப்ரோ எனக்கு வார்லுக் பண்டல் மட்டும் கிஃப்ட் பண்ணு ப்ரோ, நான் எதுவுமே உன்ட்ட இனிமேல் கேட்க மாட்டேன் அப்படின்னுன்ற மாதிரி சொன்னான். ஸோ நானும் சரி ப்ரோ என்ன ப்ரோ இப்போ தான் மந்த்லி கேட்டால் போட்டு கொடுத்தேன், அதுக்கப்புறம் வார்லுக் பண்டலும் கேட்குறியே ப்ரோ அப்படின்ற மாதிரி நானும் சொல்லிகிட்டே இருந்தேன். ஸோ அவரு சொன்னா ப்ரோ இனிமேல் கேட்கவே மாட்டேன் ப்ரோ, எதுவுமே மதர் ப்ராமிஸு, அவர் டைலாக்கு மதர் ப்ராமிஸாக நான் எதுவுமே கேட்க மாட்டேன் ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான். ஸோ சொல்லிவிட்டு மதர் ப்ராமிஸ் இனிமேல் எதுவுமே கேட்க மாட்டேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டான். சரி நானும் விட்டுட்டு அவனுக்கு சனியை போய் தொலைதுன்னு கிஃப்ட்டு பண்ணிட்டேன். அவன் ஐடி வந்து SS Selva. So கிஃப்ட்டு பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், சரி விட்டுட்டேன். நான் வந்து ஊருக்கு போய் சேர்ந்துட்டு காலையில் 11 மணிக்கு கரெக்டாக கேமுக்குள்ளே வர்றேன். ஸோ அவனும் செல்வாவும் வரான். ஸோ என் ஃப்ரெண்டு லாடும் வரான். வரையெல்லாம் அவன் என்ன சொல்கிறான், ப்ரோ ஐடி சும்மா அவன் எனக்கு தெரியா ப்ரோ விளாட அந்த மாதிரி கேட்டான். சரி நான் என்ன ப்ரோ எப்படி ப்ரோ கொடுக்குறது, சும்மா விளாட்றதுக்கு ப்ரோ, நான் என் ஐடி நம்பி உன்கிட்ட தரேன் ப்ரோ அப்படின்னு சொன்னால், நீ உன் ஐடி என் ஐடி வேணா விளாடு ப்ரோ, என்கிட்ட பச்சை கலர் எம்டன், எனக்கு பச்சை கலர் எம்டன்னு சொன்னோன்னா ஒரு மாதிரி கண்ணு கூச ஆரம்பிச்சிச்சு லைட்டாக. ஏன்னா பச்சை colour M10 my favourite, Evo எம்டனு. So கொஞ்சம் அதுலேயே கொஞ்சம் மயங்கி விழுந்துட்டேனே சொல்லலாம். ஸோ அதோட சரி கொடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டேன். உன் ஐடிலாம் நீ தர வேணாம் ப்ரோ எனக்கு அந்த மாதிரி சொல்லிட்டான் அவன். சரி ப்ரோ நானும் விட்டுட்டேன், நான் ஐடி வந்து தரல ப்ரோ உனக்கு அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். ஸோ விட்டுட்டு நான் பாட்டுக்கு இருந்துட்டேன். ஸோ ஐடியை மட்டும் தந்தான், விளாண்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறமா என்ன செஞ்சானா, ப்ரோ எனக்கு ஐடி கொடு ப்ரோ, ஒரு ஆட்டை நான் UMP maths amount மட்டும் போட்டு போட்டு பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிகிட்டு இருந்தான். சொல்லிகிட்டு இருக்கையில் ஸோ சரின்னு நானும் வந்து விட்டுட்டேன். விட்டுட்டு ஸோ ஃப்ரீயாக வந்து வழட்டி விட்டுட்டேன். நான் கோயம்புத்தூருக்கு வந்து போனேன். எங்கள் ஊர் ராம்நாட்டிலேருந்து நான் கோயம்புத்தூரில் பஸ்ஸுக்கு போய் நான் இறங்கினோன்னே 11 மணிக்கு நான் வந்து கேமுக்குள்ளே வந்தேன். நான் விடிய காத்தால 5 மணிக்கு இறங்கினேன். ஸோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 11 மணிக்கு கேமுக்குள்ளே வந்து இதெல்லாம் நடந்துருச்சு. கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அவனை வந்து என் ஐடியில் விளாண்டுட்டு இருந்தான். நான் அவன் ஐடியில் ஃபுல்லாக விளாண்டுக்கிட்டு இருந்தேன். விளாண்டுக்கிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி என்னாச்சுன்னா, திடீர்னு எனக்கு அர்ஜென்ட் வேலை, நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து மறுபடியும் வந்து ராம்நாட்டுக்கு வந்து வரணும். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், ஸோ டக்குன்னு வர ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வர வழியில் நான் வந்து கரெக்டாக Coimbatore to so Oddanchatram Dharapuram road. So Dharapuram ரோட்டில் வந்து ஸோ சும்மா கேமுக்குள்ளே போகிறேன். லாடு கூப்பிட்டான், வாயா விளாடுவோம், வா ப்ரோ விளாடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னான். ஸோ சேர்றா லாடே வாடா விளாடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஸோ கிட்டத்தட்ட 11,000 டைமண்ட் என் ஐடியில் வந்து வச்சுருந்தேன். ஆனால் நான் தாராபுரம் போகையில் நான் கோயம்புத்தூர்லேருந்து பார்த்த டைமண்டு 5598 டைமண்டு. ஸோ இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, உங்களுக்கு நான் அந்த ஐடியை நம்பி கொடுத்தேன், ஸ்கேம் பண்ணிட்டான் ஃபுல்லி. ஏன்னு பார்த்துருக்கீங்கன்னா, என் ஐடியிலேருந்து அவன் ஐடிக்கு என் ஃப்ரெண்டு ஐடிக்கு கிஃப்ட்டு பண்ணியிருக்கான் நிறையா பண்டல்ஸு. சரி அது கூட தொலைஞ்சு போகுதுன்னு நான் பாஸ்வேர்டை மாற்றி வச்சுட்டேன் ஐடியில். பாஸ்வேர்டை மாற்றுறேன்னா அவன் இதை வந்து ரிமூவ் பண்ணாமல் நான் வந்து டென்ஷனில் வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்தா அந்த சூஸ் ராயலு கண்ட கருமம் கழுதையெல்லாம் சுற்றி வச்சுருக்கான் கடந்து. சரி நான் வந்து அதுவும் ஃப்ரீயாக விட்டேன், ஒழட்டி விட்டேன். ஒழட்டி விட்டுட்டு நான் பாட்டுக்கு இருந்துக்கிட்டு இருந்தேன். ஸோ காலையில் நான் போய் ஊரில் இறங்குனேங்க. ஸோ கரெக்டாக என் ஐடி வந்து என் கையிலே இல்லை. தூங்கி எழுந்திரிச்சு பார்த்தா என் ஐடி என் கையில் இல்லை, என் ஃபோன் ரீசெட் ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி தான். ஸோ டென்ஷன் ஆயிடுச்சு. அதோட இது வந்து பார்ட் 2 பார்ட் 3 வந்து முடிஞ்சால் பார்ட் 3 வரும், இல்லைனா பார்ட் 2ஓட முடிஞ்சாலும் முடிஞ்சிடும். ஸோ இப்போ நம்ம வந்து கதைக்குள்ளே போயிடலாம். ஸோ அப்புறம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருந்தனால நான் வந்து அதை விட்டுட்டேன் லாடுகிட்ட சொல்லி, லாடு இது மாதிரி நம்மளுக்கு விளாட்ற ஐடி இல்லை, இனிமேல் நம்ம என் யூடியூப் சேனல் ஜிமெயில் அதில் தான் இருந்துச்சு. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஸோ நான் வந்து ஃப்ரீயாக விட்டுட்டேன், இனிமேல் கேமே ஆட வேணாம். ஸோ இவ்வளோ வந்து போயிடுச்சு, இதுக்கு மேலே என்ன பண்ணுறது. இப்போ தான் லாடு எனக்கு ஐடி கொடுத்தான். ஸோ அவன் கொடுத்த ஐடி தான். ஸோ விளாண்ட சூப்பராக விளாண்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ விளாண்டுக்கிட்டு இருக்கையிலேயே ஸோ அதுக்கப்புறம் ஒரு நாள் அவன் வந்து வந்தான், ஏன் ஏன் அப்படி பண்ண, நான் தான் வாரலுக்கு பண்ணலாம் உனக்கு கிஃப்ட்டு பண்ணேன், உனக்கு மந்த்லிலாம் போட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும் போது நான் பண்ணல ப்ரோ அப்படின்ற மாதிரி, நான் வந்து எங்கள் அண்ணன் தான் ப்ரோ பண்ணான், நான் வந்து பண்ணல ப்ரோ அப்படின்ற மாதிரி அவன் சொன்னான். சரி அதையும் நான் வந்து ஒட்டி விட்டேன். ஸோ கொஞ்ச நாள் கழித்து ஸோ என்ன சொல்கிறான்னா, ஸோ வந்தான் கேமுக்குள்ளே வந்து, நான் வந்து இந்தா ப்ரோ டக்கு டக்குன்னு வாங்க ப்ரோ, பாஸ்வேர்டை வாங்க ப்ரோ, லாடு ப்ரோ பாஸ்வேர்டு வாங்கி MITHRAN கையில் கொடுத்துரு ப்ரோ அப்படின்னு சொன்னான். ஸோ பார்ட் 2 நாளைக்கு சந்திக்கலாம். ஸோ போயிட்டு வரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டுக்கோங்க. Bye guys.